Tamil மாதம் ஆடி பதினெட்டில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் முக்கிய திருவிழாக்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மேலும் அனைவரது வாழ்விலும் காவிரி போல் மகிழ்ச்சியும் வளமும் பொங்கி வாழ வேண்டும் என்றும் காவிரிக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அன்று மக்கள் வீடுகளில் இருந்து பல வகையான சாதங்கள் செய்து கொண்டு வந்து தங்களின் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் அமர்ந்து மகிழ்ச்சியாக உணவு உண்டு சந்தோஷத்தை பங்கிட்டுக் கொள்வார்கள். ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதமாகும். ஆடி மாதத்தில் சூரியன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். கடகம் சந்திரனுக்கு உரியது. சந்திரனுக்கு உரிய வீட்டில் சூரியன் மாதம் முழுவதும் இருப்பதால் இந்த மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. சந்திரன் ஜல கிரகம். எனவே ஆடி மாதத்தில் ஆறு, குளம் ஆகியவற்றில் நீர் பொங்கி வரும் என்பதால் ஆறுகளுக்கு படையல் இட்டு வழிபடும் வழக்கமும் உள்ளது. சூரிய பகவான் கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் இருந்து புதனின் நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு செல்லும் நாளே ஆடி பதினெட்டு. சூரியனும் புதனும் நட்பு கிரகமாகையால் இன்றைய தினம் தொடங்கும் செயல்கள் எல்லாம் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். பயிர் செழிக்க வளம் அருளும் அன்னை காவிரிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஆடி பதினெட்டில் பதினெட்டாம் பெருக்கு விழா நதிக்கரைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் கொண்டாடப்படுகிறது. உழவர்கள் இந்நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். நெல், கரும்பு முதலியவற்றை ஆடி மாதம் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றா நதிகளை தங்கள் கடவுளாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குவார்கள். அன்று புனித நதிகளுக்கு சீர் செய்து வணங்குவது சிறப்பு. நதிக்கரையில் உள்ள கன்னி தெய்வங்களை கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவார்கள். நீர்நிலைகளுக்கு சென்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றி புது கயிறு அணிந்து வழிபட்டால் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அன்று சப்த கன்னிகளை வழிபட்டால் திருமண தடை அகலும். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் ஆடி பெருக்கு அன்று பூஜையை நதிக்கரை மட்டுமல்லாமல் வீட்டிலும் எளிய முறையில் செய்யலாம். நிறை குடத்திலிருந்து ஒரு செம்பு தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சிறிதளவு சேர்த்தால் வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும். திருவிளக்கேற்றி அந்த தீர்த்தத்தை விளக்கின் முன் வைக்க வேண்டும்.
பின் amman படத்துக்கு பூக்கள் தூவி மந்திரங்களை சொல்லி வணங்க வேண்டும். கற்பூர ஆரத்தி செய்து கங்கை, யமுனை, நர்மதை, kaveri, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட புண்ணிய நதிகளை மனதார நினைத்து வணங்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். செம்பிலுள்ள நீரை கால் மிதி படாத இடத்திலோ அல்லது செடி கொடியிலோ ஊற்றிவிட வேண்டும். இந்த பூஜையால் வீட்டில் வளம் பெருகும் என்பது ஐதீகம். ஆறுகள் நமது வாழ்வாதாரத்துக்கு முக்கியமானவை. அவை வளர்ச்சி மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு நாளில் ஆறுகளுக்கு நன்றி தெரிவித்து அடுத்து வரும் ஆண்டுகளில் நல்ல மழை பெய்யவும் தங்கள் வாழ்வில் செழிப்பு வளரவும் பிரார்த்தனை செய்வோமாக.